ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாம் அனைத்துமே எப்படி அமையும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலிஸ்டான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாக நண்பர்களே. ஸோ அனைவருமே கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. வாங்க இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 21ஆம் நாள். நண்பர்களே, இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் ராசி அதிபதியானவர் இருக்கிறார் நண்பர்களே. மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன், மூன்றாம் இடத்துல கேது, புதன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ள நண்பர்களே. நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். 10ஆம் இடத்துல வந்து குரு பகவானும், ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவானும் வந்துள்ளனர். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. திடீர்னு சில பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய திடீர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்களுடைய பண தேவைகள் பெரும்பாலானவை பூர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் அமையும் நண்பர்களே. தன வரவுகள் வெவ்வேறு வகையில கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக பண தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு மன நிம்மதி பெறக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். மனசுல அமைதி கண்டிப்பாக தேவைங்க. அமைதியோட பொறுமையோட காரியங்களை நீங்க அணுகுவதும் இன்னைக்கு உங்களுக்கு நல்லது. பிற மொழி பேசக்கூடிய சில மக்களுடைய அறிமுகங்கள், ஒத்துழைப்பு எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பரிபூர்ணமான ஒத்துழைப்பு உங்களுக்கு வெவ்வேறு வகையில உங்களுக்கு வெவ்வேறு நபர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு உதவிகரமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு காணப்படுது நண்பர்களே. புதிதாக ஏதாவது பூமி, நிலம், தோட்டம், ஏதாவது வீடு போன்றவற்றை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய சொந்த பந்தங்கள் முதற்கொண்டு எல்லாருமே உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தருவாங்க. குறிப்பாக உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் நல்ல ஆதரவு தரதுனால உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் பெருகும் நண்பர்களே. இந்த தினம் சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் நண்பர்களே. எந்த விஷயத்தை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாதுன்னு நீங்க முடிவு பண்ணணும். உடலுக்கு ஒவ்வாத உணவுகள்லாம் நீங்க தவிர்த்து விடுங்க. முடிந்த அளவுக்கு நீங்கள் உணவு கட்டுப்பாடை வீட்டிலேயே ஏற்படுத்தி கொண்டு வீட்டிலேயே சமைத்து சாப்பிட்றது தான் நல்லது நண்பர்களே. சாப்பாடு விஷயத்துல இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கவனமா இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். மனதளவில் உங்களுடைய எதிர்காலம் குறித்த நல்ல தெளிவு இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. இதைத்தான் செய்ய போறோம் ஃபியூச்சர்ல, இதுதான் உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் தரும் அப்படின்ற மாதிரியான சிந்தனை வளம், தெளிவான சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கு மனத்தெளிவு உண்டாகும். இன்றைய தினம் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில நீங்க இருக்கும்போது நல்ல ஒரு கெத்தை காட்ட முடியும் நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுது.
இன்றைய தினம் பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை வியாபாரிகளுக்கு இருக்கிறது. தன லாபம் பெருகும் நண்பர்களே. அதன் மூலமாக கணிசமான பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முடியும். உங்க பொருட்களை உலகளாவிய வகையில சந்தைப்படுத்துதல் இப்பொழுது செய்யலாம். சின்னதாக இருக்கக்கூடிய கடையை பெருசாக்குறது அல்லது புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்ற விரிவாக்கம் சம்பந்தமான வேலையெல்லாம் இன்னைக்கு செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் கொடுத்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வர வேண்டிய பாக்கிகளும் வசூலாகும். உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சீராக நடைபெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைத்துக் கொள்வீங்க நண்பர்களே. இந்த தினம் சூப்பரான ஒரு நாள். நல்ல ஒரு எதிர்காலம் குறித்த சிந்தனை, வளம், தெளிவு பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. பொறுமையாக செயல்படுங்கள். உங்க காரியங்களில் நிதானத்தை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் ரொமான்ஸ் உங்களுக்கு புதிய உற்சாகத்தை தரும். புதிய ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எனவே முடிந்த வரைக்கும் உங்க காதல் வாழ்க்கையில உங்க மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. இந்த தினம் பார்த்தீங்கன்னா சில முடிவுகள் எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியான நெருக்கடியான சூழல்கள், சில முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. இந்த தினம் அந்த மாதிரி சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் டென்ஷன், பதற்றம் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் அதெல்லாம் தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்கள் அனுபவத்தை பயன்படுத்தி நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் விசேஷமான சில நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சில விசேஷமான உதவிகளும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. முக்கியமான சில பிரமுகர்கள், விஐபிகளை சந்தித்து முக்கியமாக சில உதவிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய பெரும்பாலான நேரத்தை குடும்ப உறுப்பினர்கள் எடுத்துக்குவாங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே டிராவலை தவிர்க்க வேண்டாம், பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஆனால் இப்படி பயணங்கள் மேற்கொள்ளும் போது நீங்கள் கொஞ்சம் செலவுகளும் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனவே இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு சிறந்த ஒரு நாள்கள், சிறந்த ஒரு நிலைமை உங்க திருமண வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளத்தக்க வகையில உங்களுக்கு இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. நீங்கள் தான் ஆளுமை செலுத்துவீங்க. உங்க வாழ்க்கை துணை கிட்ட நீங்க ஆளுமை செலுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகிறது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்றவங்களுக்காக உழைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. எனவே உங்க ஆளுமை திறன்களை சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் செய்து கொண்டு மற்றவங்களுக்கு சாதகமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளுங்க. பதட்டப்படாதீங்க. உங்க வேலைகளில் கொஞ்சம் நிதானத்தை நீங்கள் கடைபிடியுங்கள். மற்றபடி மிகப்பெரிய நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. தன வரவுகள் திருப்தி தரும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும் நண்பர்களே. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக கலகலப்பான நல்ல சூழல் ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கை என்றது உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. சில சுப நிகழ்ச்சிகளை மகிழ்ச்சியாக நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய நல்ல யோகமும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடிக்கக்கூடிய வகையில் நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நீங்கள் சில முக்கியமான முடிவுகளை எடுப்பதும் போது கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். திடீர்னு பயணங்கள் ஏற்படலாம். அதன் மூலமாக கொஞ்சம் செலவுகள் ஆகலாம். சில பிறமொழி பேசக்கூடிய மக்களின் ஆதரவு பெருகும். எதிர்காலம் குறித்த நல்ல ஒரு தெளிவு உண்டாகும். நண்பர்கள் மூலமாக கெத்து காட்ட முடியுங்க. நண்பர்கள் மத்தியில் நீங்கள் உயர்வாக கெத்தோட செல்வாக்கோட இருப்பீங்க.
மிக மிக சிறப்பான ஒரு நாள்ங்க. மனசுல அமைதியோடு செயல்படுங்கள், சாந்தமாக செயல்படுங்கள். இன்றைய தினம் சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். நல்ல ஒத்துழைப்பு கிடைக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கோல்டன் கலர் பயன்படுத்தலாங்க. கோல்டன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைதி நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் திடீர்னு சில டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள் உண்டு. கொஞ்சம் செலவுகளும் ஆகலாம். மற்றபடி உங்களுக்கு மகிழ்ச்சிகளுக்கு பிறகு நண்பர்களே உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்புகள் புதிய நபர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பயணங்களுக்கான வாய்ப்புகள் நிறைந்த நாள், தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் எல்லாருமே ஆதரவு தருவாங்க. சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் நண்பர்களே. மற்றபடி உங்களுக்கு இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைய தினம் மனதளவில் எதிர்காலம் குறித்த சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சகோதர சகோதரிகளின் ஆதரவு பெருகக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க நண்பர்கள் மத்தியில இன்னைக்கு நீங்க கெத்து காட்ட முடியும் நண்பர்களே. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இன்னைக்கு நீங்க மதிப்போடு நடத்தப்படுவீங்க. அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மனசுல அமைதியை சாந்தத்தை ஏற்படுத்திக் கொண்டு நீங்கள் உழைத்தால் அதிகமான வெற்றிகளை பெற முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு மதிப்புமிக்க செல்வாக்கான ஒரு நாள் எனக்கு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில குறிப்பாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமான சூழல் ஏற்படும் நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.